திருஞான சம்பந்த சுவாமிகளருடைய முதலாம் திருமுறை. நவகிரகம் மற்றும் சகல தோஷங்களிலிருந்து விடுபட ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருகோளிலி. பாடல் 6. தாவியவன் உடனிருந்தும் காணாத தற்பரனை ஆவிதனில் அஞ்சொடுக்கி அங்கணனென்றாதரிக்கும் நாயியல் சீர் நமிநந்தி அடிகளுக்கு நல்குமவன் கோயியலும் பூயெழுகோள் கோளிலியம் பெருமானே. பாடலின் பொருள்: மூ உலகங்களையும் தாவி அளந்த திருமால் தன்னோடு உடனிருந்தும் திருவடிகளை காண இயலாதவாறு சிறந்து நின்ற தற்பரனாகிய சிவபெருமானை ஐம்புலன்களையும் ஒடுக்கி கருணையாளனாக உயிர்க்குயிராய் காதலித்து வழிபடும் நாவால் புகழத்தக்க பெரியவராகிய நமிநந்தி அடியாருக்கு அருள் புரிந்தவன். தலைமை சான்ற மலர் மரங்களை உடைய திருக்கோளிலியில் விளங்கும் எம்பெருமான் சிவபெருமான் இவனே ஆவான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.